என்ன
ஓடினார் ஓடினார் ஓடையவரும் ஓடினார்.
எவனார் பகவான் ஓடினார் ஓடினார் உடையவரும் ஓடினார்.
ஏ ஆண்டவனுக்கு பின்னால அனைவருமே ஓடினார்.
அரகனுக்கு பின்னாலே அனைவருமே ஓடினார்.
ஏ வானவரும் ஓடினார் தானவரும் ஓடினார்.
தானவனும் ஓடினார் தவமுனிவர்கள் ஓடினார்.
ஏ தானவரும் ஓடினார் தவம் முனிவர் ஓடினார்.
தானவரும் ஓடினார் தவமுனிவர் ஓடினார்.
ஏ இந்திரனும் ஓடினார் சந்திரனும் ஓடினார்.
இந்திரனும் ஓடினார் சந்திரனும் ஓடினார்.
முற்பத்தி முற்கோடி தேவர்களும் ஓடினார்.
30 முக்கோடி தேவர்களும் ஓடினார்.
ஏ 48,000 கோடி ரிஷிகர் ஓடினார்.
48,000 கோடி ரிஷிகள் ஓடினார்.
ஏ அன்னபச்சி வாகனத்தில் அழகு பிரம்மர் ஓடினார்.
அண்ணாபதி வாகனத்தில் அழகு பிரம்மன் ஓடினார்.
ஏ காக்கையோட வாகனத்தில் சனி பகவான் ஓடினார்.
காக்கு நல்ல வாகனத்தில் சனி பகவான் ஓடினார்.
பச்சை மயில் மீதிலேறி ஓடினார்.
வாகனத்தில் நேரமா ஓடினார்.
சுப்பிரமணியர் எலியோட வாகனத்தில் பிள்ளையார் ஓடினார்.
பெருச்சாளி வாகனத்துல பிள்ளையார் ஓடினார்.
இப்படியாக அனைவருமே ஓட விநாயகர் பெருமாள் மட்டும் ஆண்டவனாகிய சிவபெருமானை வரிமளித்து, ஆண்டவா பகவானே, இப்படி எல்லாத்துக்கும் எங்கள் அம்மாளுக்கோ சிங்கமுக வாகனம், என் தம்பிக்கோ பச்சை மயில் வாகனம், உங்களுக்கோ காளை வாகனம், எனக்கு மட்டும் ஏன் பகவானே இந்த பெருச்சாளி வாகனம்?
ஆமா. என்ன? ஆமா. ஓ பகவானே, என்ன? ஆமா. வாகனத்தை கொடுத்துருக்கியோ? வாகனம் இந்த பரிச்சாளர் தந்திருக்கலப்பா.
அது எங்கேயாவது அவசரமாக போகணுன்னு சொன்னால் எனக்கு பொறி உருண்டை தருவியா, எனக்கு கடலை உருண்டை தருவியா, எள்ளு மிட்டாய் தருவியா, கொலக்கட்டை தருவியா அப்படின்னு என்னை பார்த்து கேலி பண்ணுது.
எதுக்கு? என்ன கேக்கு? ஆமா ஆமா ஆமா. தருவியா? என் முறையே பார்க்க பார்த்துக்கோ. ஆமா.
ஆகையினாலே பகவானே எனக்கு வரத்தை கொடுத்து விட்டு நீங்க போங்க.
என்ன? போங்கப்பா.
எப்பா மகனே, உனக்கு கொடுத்திருக்கிற வாகனம் சாதாரண வாகனம் இல்லை மகனே, மூஷிக வாகனம், பெருச்சாளி வாகனம்.
என்ன என்ன என்ன? நான் தரலப்பா, நான் தரல இந்த வாகனம்.
உன் வாகனம் லேசா நினைக்காத, நேர தென்காசி ரோட்ல போய் பாரு,
கிடையாது.
என்ன என்ன?
சாலை மறியல் பண்ணு.
அதான பார்த்தேன்.
அப்படியா? ஆகையினாலே அந்த வாகனம் பூமியிலே மூச்சு விடுமானால் பூமி கபாலமாக வெடிக்கும்.
ஆமா
நீ முச்சந்தியிலே போய் அமர்வாயப்பா, உனக்கு காவலாக நான் ஒரு அரசாகவும், உன் அம்மா ஒரு வேம்பாகவும், உன் தாய்மாமன் என் பெருமான் கோபாலக்கண்ணன் ஒரு ஆலமரமாகவும் முளைத்து உனக்கு காவலாக இருப்பேனடா கண்மணியே என்று.
ஆமா. என்ன? ஆமா. அண்ணா. சரி. அப்ப எங்க மாமா ஆ எங்க அத்தை எங்க போவான்? எங்க அத்தை வேணும்னா?
அத்தை வேணுமா?
ஆமா, விடலா சாப்பிடு.
அத்தை வேணும்னு தான் வர சொல்லணும்.
அதான.
இப்படியாக ஆண்டவனாகிய சிவபெருமான் வரத்தை கொடுத்துவிட்டு எட்டோடு எட்டு நாளாக ஓடிக்கொண்டிருக்கிறார்.
ஆமா ஆமா ஆமா
இப்படி ஓடிக்கொண்டே இருந்தோம்னா உடல் இழைச்சு போயிருவோம்.
ஆமா.
ஆகையினாலே ஆண்டவனாகிய சிவபெருமான் அங்கே ஆயர்பாடியிலே சென்று நந்தவனமாகவே போய் அமர்ந்தார்.
என்ன ஆமா ஆமா அப்படி ஆமா.
ஐம்புலன்களை அடக்கி ஆண்டவனாகிய சிவபெருமான் செவ்வரளியாகவே வந்து காட்சி கொடுக்கிறார்.
என்ன ஆமா.
அப்படி இருக்கும்போது இங்கு ஆதி வெள்ளி கையிலே எட்டோடு எட்டு நாளாக பகவானை காங்கல.
காங்கலிய
பார்த்தால் பார்வதா தேவியானவள் பகவானை காணுமே என்று இவர் பகவானை கண்டுபிடிச்சு வரணும்னா என்ன செய்யணும்?
என்ன என்ன ஆமா. என்ன என்ன
என் பெருமான் கோபாலக்கண்ணனை அழைக்க வேண்டும்
ஆமாய கண்ணனை அழைக்கணுமே. ஆமா ஆமா.
அப்படின்னு சொல்லி கதைக்கு கண்ணனே கதாநாயகனே கண்ணன் தானே.
ஆ அவர் தானே, அவர் தானே.
கண்ணன் இல்லைன்னா கதையே கிடையாது.
அவர் அணுகும், அவர் இல்லைன்னு சொன்னா அணுவும் அசையாது.
எல்லாத்துக்கும் கண்ணன் தான்.
ஆமா
ஆமா,
அவர் இல்லாம எதுவும் நடக்காது.
ஆமா.
எதுவுமே நடக்காது.
அதத்தானே ராமன் பாட்டுக்கிட்டு இருக்கா யாருக்குமே. ஆமா.
ஆகையினாலே எம்பெருமான் கோபாலக்கண்ணனை அழைக்க வேண்டுமே என்று எப்படி அழைக்கிறார் தெரியுமா?
என்ன எப்படியா
அலைகடலில் சயனம் செய்யோ சயனோ செய்யோ
செய்யும் செய்யும்
ஏ அர்ச்சுதனே பச்சை பச்சை மாலே
மாலே மாலே சயனோ ஜெயோ
ஏ பார்க்கடலில் பள்ளி கொண்ட பச்சை மாலே கோபால் அலைகடலில் சயன செய்யும் அச்சுதனே வாருமை கூட வந்து பிறக்கலையோ பிறக்கலையோ.
இல் கொண்ட அலே லாலா லில் கொய்யோ அனே மன்யா ஐயா அலையோ
ஏ கூட்டு பாலு உன்னலையோ உன்னலையோ.
உள்ளலையோ அலையோ பிறகலையோ.
இப்படியாக கோபாலக்கண்ணனை பார்வதாதேவியானவள் அழைத்து அங்கே எம்பெருமான் கோபாலக்கண்ணனானவர் தங்கை அழைக்கிறாள் என்று சொல்லி ஆதி கைலாசத்திலே வந்து தன் தங்கையாகப்பட்ட பார்வதாதேவி இடத்திலே, தங்கச்சி பார்வதி, என்னை அழைத்த விவரம் என்ன என்று கேட்க, அப்பந்தான் பார்வதி சொல்லுதா, அண்ணா கோபாலா, எண்ணி 8 நாளா ஆண்டவன் பகவான காங்கல, ஒரு யாரோ ஒரு அரக்கனுக்கு வரத்தை கொடுத்து விட்டு இப்படி போய் பகவான் ஒளிஞ்சுக்கிட்டாரு.
ஆமா. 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 என்ன என்ன அம்மா என்ன சொல்ற? கோபாலா, ஆமா. காணல காணல. ஆமா. எங்கே ஒளிஞ்சுக்கிட்டாரு? ஆமா
ஆகையினாலே அவளை அழைத்து வர வேண்டுமே என்று சொல்ல என் பெருமானாகிய கோபாலக்கண்ணன் அங்கே ஆண்டவனை அழைக்க வேண்டும் என்று எப்படி வருகிறார்?
ஆமா. என்ன என்னம்மா?
ஒரு ஆடு மேய்க்கும் ஆயரை போலவே வடிவம் கொண்டு வருகிறார்.
எப்படி
பசு மேய்க்கும் யாதவர் போல பச்சை மால் வடிவம் கொண்டு ஆண்டவன் இருக்கின்ற அந்த நந்தவன சோலையிலே வந்து நிற்கின்றார்.
வருகிறாரு? ஆமா ஆமா. ஆமா. என்ன என்ன
அப்படி நிற்கும்போது ஆண்டவனாகிய எம்பெருமானாகிய கோபாலக்கண்ணன் தன்னோட ஆடு மாடுகளை எல்லாம் அமரவிட்டு களைப்பெல்லாம் தீர வேண்டும் என்று சீங்குழலை எடுத்து எப்படி வாசிக்கிறார் தெரியுமா?
என்ன? ஆமா. ஆமா. எப்படி எப்படி
எப்படி வாசிக்கிறார் தெரியுமா?
எப்படி அம்மா?
ஆடாய் பசுவே விளையாடாய் பசுவே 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 ஆ
தாய் பசுவே ஆடாய் பசுவே ஆடாய் பசுவே விளையாடாய் பசுவே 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 ஆடாய் பசுவே விளையாடாய் பசுவே.
கானகத்தில் மேய்ந்து வரும் கருத்த பசுவே கருத்த பசுவே கடவுளைத்தான் காணோம் என்று தேடாய் பசுவே, இந்த கடவுளைத்தான் காணோம் என்று தேடாய்.
கரத்த பசுவே பசுவே காணும் என்று தேடாய் பசுவே காணும் என்று தேடாய் பசுவே பசுவே பசுவே
என் மலையதில மேய்ந்து வரும் மயில பசுவே மயில பசுவே மறையோனைத்தான் காணோம் என்று தேடாய் பசு, இந்த மறையோனைத்தான் காணோம் என்று தேடாய் பசுவே.
மயில பசுவே பசுவே காணும் என்று தேடு பசுவே தேடு என்று தேடு பசுவே கார பசுவே.
இப்படியாக எம்பெருமானாகிய கோபாலக்கண்ணன் கீதங்கள் வாசிக்க வாசிக்க எல்லாமே அப்படியே தன்னை மறந்து ஆடிக்கிட்டு இருக்கு.
என்னாச்சு என்னாச்சு? ஆமா, கிட்டு கிட்டுன்னு ஆடுது.
அப்படி இருக்கும்போது ஆண்டவனாகிய சிவபெருமான் இருக்கின்ற அந்த அரளி அதுவும் சேர்ந்து எப்படி ஆடுது தெரியுமா?
என்ன? ஆமா, எப்படி?
தித்தி மிமி திமி திமி என சிவனும் ஆடவே, ஆதி சிவனும் ஆடவே,
திகடமாடவே திகடமாடவே
அரண் இருக்கிற அரளி கொப்பு ஒன்றும் ஆடவே, ஏன் அரண் இருக்கிற அரளி கொப்பு ஒன்றும் ஆடவே,
என்றான் போடவே கொண்டு மாடவே திகடமாடவே
ஏன் மத்த கொப்பு ஆடிடாமல் ஒத்த கொப்பவே, ஏ ஒத்த கொப்பதே,
கெட்ட கோபமே ஒத்த கோபமே
தத்தரிகிட தருகிடவன தாளம் போடவே, தத்தரிகிட தருகிடவன தாளம் போடவே.
திகட தாளம் போடவே திகட திகட தாளம் போடவே திகட போடவே.
இப்படியாக எம்பெருமான் கோபாலக்கண்ணன் கீதங்கள் வாசிக்க வாசிக்க ஆண்டவனாகிய சிவபெருமான் இருக்கின்ற அந்த அரளிக்கொப்பும் சேர்ந்து ஆடுது.
ஆமா, ஆடுது ஆடுது.
அப்பந்தான் ஆண்டவன் பார்க்காரு, ஆகா அரக்கன் அல்லவா வந்துட்டான் அப்படின்னு சொல்லி ஆண்டவன் அரளியை விட்டு வெளில வராம இருக்காரு.
என்ன நினைக்கிறாரு? வந்துட்டானே வந்துட்டானே. ஆமா ஆமா.
அப்பந்தான் என் பெருமானாகிய கோபாலக்கண்ணன் ஆண்டவனை பார்த்து கேலி வார்த்தை பேச, அப்பந்தான் என் பெருமான் கோபாலக்கண்ணன் தான் என்று நம்ம மச்சான் தான் வந்திருக்காரு அப்படி என்று சொல்லி ஆண்டவனாகிய சிவபெருமான் அரளியை விட்டு வெளியில வர, என் ஆண்டவனாகிய சிவபெருமானையும் என் பெருமானாகிய கோபாலக்கண்ணனை பார்த்து கேலி வார்த்தை பேச, அப்பந்தான் என் பெருமான் கோபாலக்கண்ணன் சொல்லுதாரு, மச்சான் நம்ம ரெண்டு பேரும் இப்படியே பேசிக்கிட்டே இருந்தோம்னா அரக்கன் வருவான், நம்மளை ஒரே நொடியில எரிச்சு சாம்பலாக்கிடுவான்.
என்ன ஐயா? ஆமா ஆமா ஆமா. என்ன? ஆமா ஆமா. என்ன? பொழுது விடிஞ்சிரும். ஆமா ஆமா.
ஆகையினாலே நான் போறேன் என்று சொல்ல, மச்சான் நீங்க போனீங்கன்னா அரக்கனை எப்படி சங்காரம் செய்வது?
என்ன? ஆமா. ஓ, எப்படி செய்ய முடியும்?
நீங்க தான் அரக்கனை போய் சங்காரம் செய்ய வேண்டும் என்று சொல்ல, அப்ப என்னுடைய ஆடு மாடுகளை எல்லாம் நீங்கள் தான் மேய்க்க வேண்டும் என்று ஆண்டவனாகிய சிவபெருமானுக்கு அந்த அத்துவான காட்டுக்குள்ளே என் பெருமானாகிய கோபாலக்கண்ணன் கோனார் சொரூபத்தை கொடுத்து ஆடு மாடுகளை எல்லாம் ஆண்டவனிடத்திலே ஒப்படைத்து விட்டு என் பெருமானாகிய கோபாலக்கண்ணன் என்ன செய்கிறார் தெரியுமா?
ஆமா ஆமா ஆமா. என்ன? ஆமா ஆமா. என்ன?
ஆணால கெட்டவன் அன்றும் கிடையாது இன்றும் கிடையாது என்றுமே கிடையாது.
கிடையாது. ஆமா
பெண்ணால கெட்டவர்கள் தான் ரொம்ப பேர் என்று சொல்லி என் பெருமானாகிய கோபாலக்கண்ணன் எப்படி பெண் சொரூபம் எடுக்கிறார் தெரியுமா?
ஆமா. என்ன? எப்படி?
கொண்டல் வருணன் தன்னுடலே சொரூபம் மாறியே எம்பெருமான்
மாறியே
ஏ கோசலையால் வேஷமாறி கோசலையால் வேஷமாறி கோலம் கொள்வாரோ.
பருவமாறியே பெருமாளோ
அன்றதில்லை யோர்கள் மீட்க ஆனந்தம் பாட எம்பெருமா. ஏ அர்ச்சுதனாரிச்சை பெற அர்ச்சுதனாரிச்சை பெற பெண் சொரூபம்
துருவமானோரே ஜெய கொல்ல பரமா
அர்ச்சுதனாரிச்சை பெற பெண் சொரூபமா. ஏ பெண் சொரூபம் ஆனதோரு பேடை நல்லாருக்கு பெருமாளுக்கு. ஒரு பிசைவு தன்னை அணுகிடாமல் பிசைவு தன்னை அணுகிடாமல் பெண் சொரூபமானா.
அணுகிடாமல் அணுகிடாமல் துருவமானாரே
மண் பிறழும் கால்களுக்கு பீலி கட்டுவோமா பெருமாளுக்கு. மயிலிலேயால் மோதிரங்கள் மயிலினேயால் மோதிரங்கள் மாணிக்கத்தாலே.
திராங்கள் ஐயால் மோயிரங்கள் கதாலே பேரு கெட்டவாரா
சுவாமி எடுத்தாரே ஒரு சொரூபம், எடுத்தாரே ஒரு சொரூபம், எடுத்தாரே ஒரு சொரூபம்.
ஒரு சொரபோ
எம்பெருமான் கோபாலன் 28 வயது சென்ற எடுப்பார் குல பெண்ணை போல், 18 வயது சென்ற பாப்பார் குல பெண்ணை போல் எம்பெருமான் கோபாலன், எம்பெருமான் கோபாலன் பெண் சொரூபம் கொண்டாரே.
போல மாலே பண்ணிட்டாரு.
எம்பெருமானாகிய கோபாலக்கண்ணன் அழகான பெண்ணை போலவே வடிவம் கொண்டு தன் அழகு காணாது என்று தங்க நகைகளை எல்லாம் சூட்டிக்கொண்டு அத்துவான காட்டுக்குள்ளே வல்லரக்கனை தேடி வருகிறார்.
என்ன?
வல்லரக்கனோ அங்கே அசந்து ஒரு ஆலமரத்தடியிலே உறங்கிக் கொண்டிருக்கின்றான். இவனை தூக்கத்திலே கொன்றோமானால் துரோகம் வந்து சேரும், உறக்கத்திலே கொன்றோமானால் உற்ற தோஷம் என்று சேரும் என்று எம்பெருமானாகிய கோபாலக்கண்ணன் மன்மதனை வரவழைத்து, அங்கே மன்மதனை வரவழைத்து அவன் கையிலே ஒரு பூபானத்தை கொடுத்து காமபானத்தை போட சொல்கிறார். அந்த காமபானம் போடக்கூடிய நேரத்திலே வல்லரக்கனுக்கு காமபானம் பட்டு அங்கே வல்லரக்க ராட்சதனானவன் முழித்திருக்க, அப்படி முழிக்கும் போது யார் வாரா?
ஆமா, யாரு?
எம்பெருமான் கோபாலக்கண்ணன் அழகா பெண் சொரூபம் எடுத்து வாராரு.
ஆமா ஆமா,
அப்பந்தான் பார்த்தான் வல்லரக்கன், அடே பெண்ணே, நீ யாரு, எந்த ஊரு, உன் ஊர் என்ன, பேர் என்ன, எங்கிருந்து இங்க வார அப்படி என்று கேட்கும்போது என் பெருமானாகப்பட்ட கோபாலக்கண்ணன் என்ன சொல்கிறார் தெரியுமா?
என்ன சொல்றான்? ஏ பெண்ணே, ஆமா, எங்க இருந்து இங்க வார? வாரம்மா. ஆமா, என்ன என்ன சொல்றாரு?
ஏ அண்ணா அண்ணா வல்லரக்கா, அண்ணா அண்ணா வல்லரக்கா, பிறந்தது தான் மலையாளம், வளர்ந்ததுமே மலையாளம், மலையாள தேசத்தில மலையரசன் என் தகப்பன் காஞ்சனமாலை பெற்றெடுத்த பிறந்தவா 8 பேரும் பெண்ணா பிறந்திட்டோமே, மூத்ததொரு அக்காளை காசிமா நகரத்திலே காசி விஸ்வநாதருக்கு உலகம் மாலை கொடுத்திருக்கும்.
எல்லாரக்கா யாரோ யாரோ என்பவர்க்கு இவர்கள் இருந்துட்டோமே கால நரதிலே அதற்கு இருக்கும்
இரண்டாவது அக்காளை திருவண்ணாமலையதில உண்ணாமுலை நாதருக்கு அண்ணாமலை நாதருக்கு உண்ணாமலைய கொடுத்திருக்கும்.
காலே மலையதிலே அதற்கு
மூணாவது அக்காளை தில்லை மாநகரத்திலே தளவாழு சங்கரருக்கு எங்கக்கால கொடுத்திருக்கோம்.
அகாலே நரதில இதிலே இருக்கும் அகாலே
நாலாவது அக்காளை திருநெல்வேலி
நெத்தில
நெல்லையப்ப நாதருக்கு காந்திமதிய கொடுத்திருக்கோம்.
நாதிருக்கு குடத்திருக்கும்
பாவமெல்லாம் போக்கும் சலம் பாவநாச நகரத்தில பாவநாச சோசியருக்கு உலகால கொடுத்திருக்கோம்.
தலோ நாதருக்கு நோக்கி கொடுத்திருக்கும்
ஐராவது அக்காலே குற்றால நகரத்திலே குழல்வாய் மொழி அம்மாளே குற்றால நாதருக்கு கொடுத்திருக்கும் அக்காவே.
காலே இதில மாற நாதருக்கு கார
எங்க அண்ணா கோபால் அண்ணா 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 வல்லரக்கா என் கதையை கேளு அண்ணா.
ஹலோ ஹலக்கா கோயக்கா எங்கோ
ஏ அண்ணா வல்லரக்கா, எங்கள் அக்கா 7 பேரையுமே இப்படி ஒவ்வொரு இடத்துலையா நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கெட்டி கொடுத்தாச்சு.
ஏறக்கா என்ன? ஆமா,
நான் தான் 8வது பிறந்தமவா.
நான் எட்டாவது பிறந்த மங்கை.
ஆ, என் பேர் தான் மோகினியா.
இன்னைக்கு 8 பேரா? ஆமா ஆமா.
ஆ, அஞ்சும் பொட்டை பிள்ளையா பிறந்தாலே அரசனும் ஆண்டின்னு சொல்லுவாங்க.
என்ன? ஆமா.
ஆ,
இப்ப 5 பொட்டை பிள்ளை இருந்தா அவன் பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவான்.
அப்படியா?
ஆமா,
ஆ, நான் 8ஆம் வயசு பொட்டை பிள்ளையா பிறந்தேன்.
வர்றாருங்க கேட்கல. ஆமா.
எட்டி பார்த்த மிடமெல்லாம் கட்ட மண்ணுன்னு சொல்லுவாங்க.
என்னாச்சு? ஆமா.
ஆ, அப்படியா? அது சரி. ஆகையினாலே நான் இப்போ பிறந்த பூந்த வீட்டில் இருந்து என் புருஷனோட சண்டை போட்டு நான் புகுந்த வீட்டுக்கு போகிறேன் அண்ணா.
என்ன என்ன? ஏன் அப்படியா?
நான் புகுந்த வீடு போகிற என்ன ஒரு விதமாக பேசாத, ஒரு விதமாக பார்க்காத.
என்ன பேசாதண்ணா? ஆமா.
நான் ஒத்தையில போகலை, எங்கள் அத்தை வாரா பின்னால, எங்கள் அத்தை வாரா முன்னால.
அப்படியா? ஆமா
அத்தை அத்தை ஆமாம், அத்தை வாராங்க பின்னால, எங்கள் அத்தை வாரா முன்னால.
ஆமா. முன்னால.
ஆ, மாமா வாரான் பின்னால, எங்கள் மாமி வாரா முன்னால.
சரி. முன்னால.
ஆகையினால நான் தனியாக போகிறேன்னு நினைக்காத.
என்ன? ஆமா.
ஆ, என்னை என்கிட்ட தாறுமாற நடக்காத அண்ணா என்று சொல்ல அப்பந்தான் வல்லரக்கம் பார்க்கான்.
ஆமா ஆமா. என்ன?
ஏ மோகினியா, நான் பிறந்தாலும் உன்னோடு, இருந்தாலும் உன்னோடு, செத்தாலும் உன்னோடு தான்.
சரி, நான் செத்தாலும் உன்னோட தான்.
ஆ, அப்படி என்று சொல்ல ஆ, ஆகையினாலே அங்கே வல்லரக்க ராட்சதனானவன் அப்படி சொல்லும்போது பார்த்தார் என் பெருமாள் மோகினியா வழிய வந்து மாட்டியிருக்கு, சந்தர்ப்பம் அதை விடப்படாதுன்னு சொல்லி அப்படி என்று சொல்லி என் பெருமானாகப்பட்ட கோபாலக்கண்ணன் என்ன செய்கிறார்?
சரி, விடக்கூடாது. ஆமா, என்னம்மா
அடே வல்லரக்கா, நான் உனக்கு மனைவியாக வேண்டுமானா என்ன செய்யணும் தெரியுமா?
யாரக்கா
ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
என்ன சத்தியம்?
ஏன் அப்படின்னா அவனுக்கு ஏற்கனவே முத தரம் கல்யாணம் ஆயிருக்குன்னு, கல்யாணம் ஆயிருக்கு. ஆகையினாலே நான்
முகத்தை பார்த்தாலே தெரியும், சுருக்குழுந்து போயிருக்கு.
அடியா
ஆமா, மூத்தோடி இருந்தாலும் இருப்பா.
இருப்பா அப்படி என்று சொல்லி, ஆகையினாலே நீ உன் முதத்தாரத்து பெண் மனைவியை ஒரு நாளும் பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன், யாரிடத்து கூட பார்க்க மாட்டேன்னு சொல்லி அந்த அலைகடல்ல போய் 3 முங்கு போட்டு நீ உன் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணனா நான் உனக்கு மனைவியா வாரேன்.
ஆ ஆ என்ன அம்மா சரி. ஆ ஆ ஆ அட பாகவதி அப்படியே சொல்லக்கூடாதா? மூக்குல பாதி போய் முடிஞ்சு பாதி கல்யாணம் முடிஞ்சிருக்கா?
இதுக்கு தான் இவ்வளோ நேரம் இழுத்தியா?
ஆ ஆ சரி.
அவ்வளவுதானே, இதை செய்து வாரேன் என்று வல்லரக்க ராட்சதனானவன் என்ன செய்கிறான் தெரியுமா?
ஆ என்ன
அவன் முங்குவானா முழுகுவானா, ஏ 3 முங்கு போடுவானா, அவன் குளித்தானோ குளிக்கலையோ, அப்படியே போய் குளிக்கானோ குளிக்கலையோ 3 முங்கு போடுதான்.
முருவாரே முருவாரே ஓடுவானா குளிக்கலையோ குளிக்கலையோ. ஆமா ஆமா
அங்க அப்படியா மோகினி நிக்காளா பேட்டாளான்னு பார்த்து ஒரு பார்வை பார்த்துக்கிட்டுதான்.
ஆமா.
பார்த்துக்கிட்டு அப்பந்தான் என் பெருமாள் மோகினியா சொல்லுதாரு, ஏ வல்லரக்கா,
என்ன
ஓ ஆ
முழுங்குதியா முழுகுதியா, ஏதோ அரைகுறையா குளிச்சுட்டு வந்துடாத அப்படின்னு சொல்ல வல்லரக்க ராட்சுதனானவன் அவன்
ஆ இல்ல அழுக்கு தேய்ச்சி குளி.
என்ன
முங்குவானா முழுகுவானா, ஏ 3 முங்கு போடுவானா, ஏ மோகினியா நிக்காளோ, அவன் குளித்தானோ குளிக்கலையோ, ஏ என்று சொல்லி வல்லரக்க
வானா முருவானா போடுவான யோனிகளோ குளிக்கலையோ வல்லரகு
அப்படியே முங்குனா முழுகுனா 3 முங்கு போட்டான்.
ஓடிட்டான்.
தன் தலையை சுத்தி 3 தரம் சுத்துனான்.
ஆமா
அங்கே மோகினியானவளுக்கு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும் என்று தன் தொண்டையை பிடிச்சான் பாருங்க, கையை வச்சு.
ஆமா
என்ன செய்கிறது தெரியுமா?
ஆமா. என்ன
அவன் தொண்டையில வைத்த போது, ஏ தொண்டையில வைத்த போது, ஏ அரக்கனோட சிரசறிந்து ஏ அலைகடலில் விழுந்திடுமா, ஏ எம்பெருமான் கோபாலன், ஏ எரிந்ததோரு சாம்பலைத்தான் ஏ ஆண்டவன் தான் இடமதியில ஏ எம்பெருமான் கொண்டு வந்து ஏ அரணாரிடம் ஒப்படைக்க ஏ ஆண்டவன் தன் சிவபெருமான், ஆண்டவனாகிய சிவபெருமான், மச்சான் நான் படைத்த பிள்ளை, நான் கொடுத்த வரம் என்னாலே அவனை அழிக்க முடியவில்லை, நீர் எப்படி போய் சங்காரம் செய்தீர் என்று கேட்க, அப்பந்தான் என் பெருமாள் கோபாலக்கண்ணன் சொல்கிறார்.
தொண்டையில வைத்த போது, தொண்டையில வைத்த போது அவனுடைய சிரசில் தானே அலகடலில் விழுந்துடுமா? எம்பரும் கோபாலு எந்த தாம்பலை தான் ஆண்டவன இடமாதிர எங்க வந்து கொண்டு வந்து கஞ்சாரிக்க கஞ்சாரிக்க அருமருமா கிருபயமா. என்ன? ஆமா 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 ஆமா. என்ன என்ன சொல்றாரு?
என்ன சொல்கிறார் தெரியுமா? பெண் சொருவம் எடுத்தேன், பேதம் கொண்ட அரக்கனை அழித்தேன் என்று சொல்ல, அப்பந்தான் அரக்கனை அழித்த கோலத்தை என்னிடத்தில் மறுபடியும் காட்ட வேண்டும் என்று சொல்ல, மீண்டும் என் பெருமானாகிய கோபாலக்கண்ணன் பெண் சொருவம் எடுக்க ஆண்டவனாகிய சிவபெருமானுக்கு மோகலிஸ்து இது பூமியிலே உழுக
ஆமா ஆமா. என்ன? ஆமா. என்ன?
ஆமா.
இது பூமி தாங்காது என்று எம்பெருமான் கோபாலக்கண்ணன் இரு கரத்திலே ஏந்த சோதி மணி விளக்கு ஒளிர்வு போல் ஐந்து மைந்தர்கள் தோளினில் பூநூல் இலங்க ஐந்து பேர்கள் சாஸ்தாக்கள்.
ஆமா. என்ன? ஆமா. ஆமா. ஆமா.
யார் யாரெல்லாம் வந்து பிறந்தார் தெரியுமா?
யாரெல்லாம்?
சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் புதன்கிழமை உத்திர நட்சத்திரத்தன்று பிறந்தார். அவர் பிறந்த கிரகம் என்ன தெரியுமா?
ஆமா. என்னமோ?
சுவாமி பங்குனி மாதம் புதனது உத்திரம்
பங்குனி மாதோ வானமே உத்திரோ
ஏ பௌர்ணம பஞ்சமி கடக லக்கணத்தில்
நட்சத்திரத்தில் கடக நட்சத்திரத்தில்
ஏ இந்திரமாகவே அமிர்த யோகத்தில்
இந்திர மாதத்தில் அமர யோகத்தில்
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
அயனுக்கு ஆணுக்கும் பிள்ளையாக பிறந்தான்.
அவர் கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றோ
கையில் பிறந்ததன ஐயனர் என்றோ
ஏ வயதில பிறந்தவர்க்கு மெய்யனார் என்றோ
பிறந்ததல் மையரோர் என்றோ ஐயனார் ஐயனோ அரே ஐயனோ
சுவாமி ஐயனார் ஐயனார் ஏ ஹரிகர சுதன் ஐயனார் ஏ ஐயனார் ஐயனார் ஏ சபரிமலை ஐயனார் ஏ ஐயனார் ஐயனார் ஏ எருமேலி தருமசாஸ்தா ஏ ஐயனார் ஐயனார் ஏ குளத்து பிழை ஐயனார் ஏ ஐயனார் ஐயனார் ஏ ஆரியங்காவ் ஐயனார் ஏ ஐயனார் ஐயனார் ஏ எருமேலி ஐயனார் ஏ ஐயனார் ஐயனார் ஏ புலிமேல் ஐயனார் ஏ ஐயனார் ஐயனார் ஏ கரையடி ஐயனார் ஏ ஐயனுக்கும் ஐயனாக ஏ அரிகர புத்திரனார் ஏ தர்மஞான சாஸ்தாவா ஏ சுவாமி வீரந்தாரே ஏ சங்கடங்கள் தீர்த்திடவே ஏ சாஸ்தா வீரந்தாரே ஏ போடுங்கம்மா ஒரு குலவ ஏ பொன்னான மணிக்குலவ ஏ இன்னும் ஒரு குலவ ஏ இருகரையும் பெருகி வர ஏ ஐயன் வந்து பிறந்தபோது அவருக்கு ஆனப்பட குதிரைப்பட ஏ ஐயன் காட்சி பெப்படையா ஏ முன்னையா பின்படையா ஏ தண்டியலும் பெரும்படையா ஏ ஆனப்புலி கூட்டத்தோடு ஏ ஐயன் பிறந்தாரே.
ஐயனார் ஐயனார் சபரிமலை ஐயனோ ஐயனார் ஐயனோ எருமனி கர்மசாத்தான் ஐயனார் ஐயனோ குளத்துபுர ஐயனோ ஐயனார் ஐயனோ ஆரியங்க ஐயனோர் ஐயனார் ஐயனோ எருமேலி ஐயனோ ஐயனார் ஐயனார் ஒரே ஐயனோ ஐயனார் ஐயனோ ஹரஹரி ஐயனோ ஐயனுக்கும் ஐயனாக ஹரிகர புத்திராரோ பரமனை சாத்தாவோ என்னாரு வீத்திராரு சத்தாரு பிறந்தாரு போறங்கம்மா ஒரு கோலாவன் பொன்னான மணிக்கோலவன் இன்னும் ஒரு கோலவன் இருக்கிற பெருகி வர ஐயன் வந்து பிறந்த போது ஆனபட குதிரைப்பட ஐயங்காட்சி வேப்படையோ ஐயனைய பெண்படையோ ஐயன பெரும்படையோ ஆனவரை சிங்கத்தோடு ஐயனுக்கு அறிந்தாரு.
அரிக்கும் சிவனுக்கும் ஐயனுக்கும் ஐயனாக அரிகர புத்திரனாக தர்மஞான சாஸ்தாவாகவே வந்து பிறந்தாரே.
ஆமோ ஆமோ தாரே.
அது முன்னாடி உள்ளதை பார்த்துக்கிட்டு இருப்பியா?
கும்மி அடிக்கும் பெண்கள் அனைவரும் ஆலயத்தின் முன்பாக வரும்படி கேட்டுக்கொள்கிறார்கள்.
தட்டி விட்டா போதும்.
வில்லுப்பாட்டு கும்மி அடிக்கும் பெண்கள் நேர்களும் ஆலயத்தின் முன்பாக வரும்படி விழா கமிட்டியாளர்கள் கேட்டுக்கொள்கிறார்.
முத்திரா பூசி விட்ருங்க. முத்திரா பூசி.
இல்லை, அங்கே வட்டுறோம்.
என்ன பூசி?
மேலவாத்திய கலைஞர்கள் கும்மி பாட்டு அடிக்க இருப்பதனால் சவுக்கர் அண்ணனை உடனே ஆலயத்துக்கு வரும்படி விழா கமிட்டி அழைக்கிறார்கள்.
சிவலிங்கபுரம்.